ரைட், ஸோ இன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப், இந்த டே ஆஃப், கண்ணாடியை மாற்றிக்கிறேன். என்னோட டே ஆஃப்ல நான் எங்கே போகிறேன் அப்படின்னா ஜிம்முக்கு போக போகிறேன். இப்போ ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குவிக் வீடியோ செஞ்சிருவோம் அப்படின்னு தோணுனால வழமை போல் கேமராவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மைக்கை போட்டுட்டு உங்களோட பேசுகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ஸோ இன்றைக்கி நான் பேச போகிறது குயிக் விஷயம், சிம்பிளான விஷயம், சின்ன விஷயம். வழமை போலவே மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிற விஷயங்களை தான் வீடியோக்களில் நான் பதிவு பண்ணி கொண்டு வருகிறேன். இன்னைக்கு அப்படி இல்லைன்னா மாற்றம் தேவை அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குப்பை, குப்பை போடுதல், பின் சிஸ்டம். ரைட், இதை பற்றி நிறைய பேர் ஒரு விஷயம் என்னன்னா இதை பற்றி நிறைய பேர் நிறைய விதமாக, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்ற மாதிரி நிறைய பேர் நிறைய கருத்துக்களை, நிறைய ஐடியாக்கள், நிறைய விஷயங்களை முன் வச்சாலும் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுடைய நாடுகளில் வந்து அதை பின்பற்றுவதில் ஓ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதில், அதாவது செயல்முறைக்கு கொண்டு வருவதில் சிக்கல்கள் இருந்துட்டே இருக்கு. இம்ப்ரூவ் ஆகிருக்கு, இல்லைன்னு இல்லை. பட் இங்க இருக்கிற லெவலுக்கு இங்க இருக்கிற லெவலுக்கு டிரெக்டா வர முடியாது, அது எனக்கு புரியுது. ஆனாலும் இன்னுமே வந்து அவ்வளோ பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி எனக்கோ இல்லாட்டி பார்க்குறவங்களுக்கோ தெரியலை. Because அவ்வளோ தூரம் இம்ப்ரூவ் ஆகி இல்லை. காரணம் என்னன்னா இன்னுமுமே வந்து நாங்கள் வந்து மற்றவர்களை குறை சாட்டுவதில் குறியா இருக்கிறோமே தவிர, அதாவது பாரு அங்க பின் போடல, இந்த அவங்க வீசிட்டு போறாங்க, இவங்க வீசிட்டு போறாங்க, அந்த இடத்துல பின் கிடையாது, அஹ் சரி பேப்பர் தானே அதுல போடு பிரச்சனை இல்லை அது போயிரும், அப்படி இல்லைன்னா தண்ணி அஹ் அது ஊத்து, அது வெளியில ஊத்து, அது பிரச்சனை இல்லை வெளியில ஊத்து, அது ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு அலட்சிய போக்கு இருக்கிறதாலையும், ஒரு குப்பை குப்பை தானே என்ன நான் குப்பை போடுறதால இது என்ன உலகம் அழிஞ்சிரவா போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஒன்று வந்து ஒரு தனி இண்டிவிஜுவல் தனி நபருக்கு வந்து இருப்பதாலையும் நம்மளால அதை சரியா அமுல்படுத்த முடியலையோ அப்படின்ற சந்தேகம் இருக்கு. சந்தேகம் அப்படின்றத விட அப்படித்தான் ஆக்சுவலி. ஏன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து சில மாற்றங்களை காணக்கூடியதா இருக்கு. நான் அங்க இருக்க வரைக்கும் வந்து நானுமே அப்படித்தான் நம்புறேன். ஏன்னா இதெல்லாம் செய்ய முடியாது போல, மக்கள் வந்து என்னதான் இருந்தாலும் நானுமே வந்து யாரும் பார்க்காத இடத்துல நானும் வீசிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எல்லாருமே ஒரு தப்பை வந்து சரி அப்படின்னு சொல்லி பண்ணும்போது, ஒரு ரொம்ப சர்வ சாதாரணமா பண்ணும்போது அது ஒரு ஒரு மைண்ட் செட்டா மாறி விடுகிறது. அது ஒரு மைண்ட் செட்டா மாறினோன்னு என்ன நடக்குதுன்னா நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கான, அப்படி இல்லாட்டி ஒரு மாற்றம், ஒரு சேஞ்சை கொண்டு வர்றதுக்கான மைண்ட் செட்டே இல்லாம போயிருது. எல்லாரும் பண்றது தானே, நான் மட்டும் என்ன புதுசா பண்றேன்னா இல்லையே, எல்லாரும் பண்றது தானே நானும் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்லயே ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆகிரும், ரொம்ப இலகுவான ஒரு வாழ்க்கை முறைக்கு போயிடுறோம். அப்ப ஒரு ஆள் ஒருத்தரோ ரெண்டு பேரோ இருந்து அந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒர்க் பண்றது ஒரு கஷ்டமான ஒரு டாஸ்கா மாறிடுது. அப்படி இல்லைன்னா அது ஒரு அதான் அவங்க அதை அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி இன்னொருத்தருடைய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. இது ஆக்சுவலி நம்ம, அதாவது எங்களுடைய தனிநபருக்கான மாற்றம் இது, தனிநபர் பிரச்சனை இது. இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவராக போடும் குப்பை அல்லது ஒவ்வொருவராக காட்டும் அலட்சியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பைலப் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா சேருது, சேர்ந்து அது ஒரு பெரிய பிரச்சனைக்கு வழிகோலுது அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருமே வந்து உறுதியா நம்பணும், அதை உறுதியா பார்க்கணும், அதை அந்த பார்க்கக்கூடிய கண்கள் எங்களுக்கு திறக்கப்படணும். நான் ஒருத்தன் போடுறதால அப்படின்னு நினைக்கிறதால தான் அது அலட்சியம் வந்து நம் எங்களுடைய கண்களை மூடுகிறது. அதுவே ஒருத்தன் மாதிரி இன்னொருத்தன் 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 இன்னொருத்தேன்னு இந்த சிட்டி உள்ளுக்கு ஒரு ஐநூறு பேர் சேர்ந்தவுடன் அது ஒரு கம்யூனிட்டியா மாறி விடுகிறது, அது ஒரு சமூகமாக சமுதாயமாக மாறி விடுகிறது. ஒரு கிழமை விட்டு பார்க்கும் பொழுது அந்த சமுதாயத்துல பாத்தீங்கன்னா அந்த ரோடு, அந்த ஏரியா, அந்த வில்லேஜ் எல்லாமே குப்பை குளமாக மாறிவிடுகிறது. ஸோ இங்க ஆரம்பிக்கணும் தனிநபர் மாற்றம் அப்படிங்கிறது எனக்குள்ளாக ஆரம்பிக்கணும். அப்பார்ட் ஃப்ரம் that இங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நான் குயிக்கா சொல்லி முடிச்சிடுறேன். ரைட், இங்க வந்து ஆக்கள் நேச்சுரலாவே சிட்டிஸும் இந்த இடங்களும் இந்த ரோடுகளும் வில்லேஜஸா இருக்கட்டும் சிட்டிஸா இருக்கட்டும், அதுவும் ஒரு விஷயம். இப்போ அங்கெல்லாம் சிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா சிட்டியெல்லாம் ஒரே கிளீனா இருக்கும். ஆனா வில்லேஜஸ்ல பாத்தீங்கன்னா ஆக்கள் ரொம்ப அலட்சியமா யூஸ் பண்ணுவாங்க. அது ஆத்துல கொட்டி விடுறதுன்னு, ஆத்து ஆறு ஓடிக்கிட்டு இருக்கிறதுன்னு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லைன்னா அது இந்த மண்ணு மண்ணு தானே, மண்ணு ஓரத்துல கொட்டி விடுறது தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அலட்சிய போக்கு நான் காணக்கூடியதா இருந்தது. வேற இங்க சிட்டியா இருந்தாலும் சரி வில்லேஜா இருந்தாலும் சரி, வில்லேஜஸ் ஆக்சுவலி சிட்டியை விட கூடுதலாக அவங்க வந்து ஆக்கள் மக்களே கரிசனை செலுத்துகிறார்கள். இப்போ இங்க இருக்கிற அவங்க ஒரு வில்லேஜுக்கு நான் வந்து டிராவல் பண்ணி போனேன் அப்படின்னு சொன்னா அது அது புரியுது. அந்த அந்த வில்லேஜ் இருக்கிற நீட்னஸையும் அந்த கிளென்லினஸையும் பார்க்கும் பொழுது அது ஏதோ நம்ம வீடை டெய்லி கூட்டி சுத்தமா வச்சுக்கிற மாதிரியான ஒரு அட்மாஸ்பியர்ல தான் அந்த வில்லேஜே இருக்கு. அது எப்படி அப்படி பண்றாங்க அப்படின்னா சிம்பிள். யாருமே வந்து டெய்லி கூட்டிக்கிட்டோ இல்லைன்னா அங்க மாதிரி டெய்லி பின் லொரி வந்து கூவி கூவி கத்திக்கிட்டோ அது அது ஒரு பெரிய ஒரு ப்ரோசஸா செய்துட்டோ அப்படி எதுவுமே காணக்கூடியதாக இல்லை. அப்ப அப்படி இங்க என்ன ஸ்பெஷலா பண்றாங்க அப்படின்னா ஒரு சிம்பிள் விஷயம் தான் பண்றாங்க. அது என்ன அப்படின்னா குப்பை எங்க இருந்து வருது? அதாவது நம்ம யூஸ் பண்றது போக மக்கள், நானும் நீங்களும் யூஸ் பண்றது போக வீச வேண்டிய அல்லது எங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள் தானே குப்பை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட குப்பையை வந்து சரியா டிஸ்போஸ் பண்றது மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷன். சரியா டிஸ்போஸ் பண்றதுன்னா நான் எதை மீன் பண்றேன் அப்படின்னா இங்க இருக்கிற ஆட்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன் இருந்தால் போட வேண்டிய இடத்துல மட்டும்தான் அதை போடுறாங்களே ஒழிய ஒரு ரோட்லயோ ஒரு வில்லேஜ்லயோ இல்லைன்னா ஒரு யாரும் பார்க்காத இடத்துலயோ அப்படின்னு சொல்லி அதை போடுறாங்க இல்ல. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த குப்பைய இப்ப இப்ப நான் இருக்கிற இடத்துல இங்க பார்க்கக்கூடியதா எந்த பின்னுமே இல்லை அப்படின்னா நான் அதை ஒரு பேப்பர்லையோ இல்லாட்டி இதுலையோ அப்படியே சுற்றி கதவு சந்துலையோ இல்லைன்னா என்னுடைய பேக்லேயோ எங்கேயாவது ஒரு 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 ஷாப்பிங் பேக்லேயோ எதுலேயோ ஒன்றில் போட்டு நான் அதை வைத்து பார்க் பண்ணிக்கிறேன். Don't disturb anyone. So இந்த இடத்துல நான் பார்க் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டாக. ரைட், பார்க் பண்ணிட்டேன். ஸோ வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டேன். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை சுற்றி எடுத்துக்கிறாங்க. இப்போ என்னுடைய பிள்ளைகள் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜூஸை குடிக்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்றத மிச்சம் வைக்கிறாங்க அப்படின்னா நான் அது ஒரு பேப்பர்லேயோ ஒரு பேக்லேயோ இல்லை இல்லை ஒன்றுமே கிடைக்கலன்னா கூட அப்படியே இருக்கிறபடி இருக்கிறத அப்படியே சுற்றி இந்த இடத்துலையோ இந்த என்னுடைய கதவு சந்துலேயோ இல்லைன்னா என்னுடைய பேக்லேயோ கொண்டு போய் வீட்டில் என்னுடைய பின் இருக்கு இல்லையா, அந்த பின்னில் சாப்பாடு, அதாவது உக்கி போகக்கூடிய சாப்பாடு மற்றும் பேப்பர் சாப்பாடு மாதிரியான பொருட்கள் வந்து ஒரு பின்னுக்கும், பொலித்தீன் பேசிக்கலி பொலித்தீன் பிளாஸ்டிக்காக இருந்தால் பொட்டில்ஸாக இருந்தால் ஒரு பின்னுக்கும் போகுது. அப்போ அந்த ரெண்டு பின் தான் நம்மளோட வீட்டு நம்ம வீட்டில் இருக்குது. அதில் வந்து நான் வந்து அதை சரியாக டிஸ்போஸ் பண்ணுறேன். அதாவது இங்கே இந்த இடத்துல நான் ஜன்னலை திறந்து வீசாமல் அதை நான் கொண்டு செல்கிறேன், வீட்டுக்கு கொண்டு போய் சரியான பின்ல போடுறேன். நான் பண்றதுனால சொல்லலை, எல்லாருமே இதை பண்றாங்க. இப்போ இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ நம்ம நாடுகள்லையோ எல்லாருமே அப்படி குப்பையை அப்படி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க எல்லாருமே இதை பண்றாங்க. அதே எப்படிடா இங்கேயும் அதே மக்கள் அங்கேயும் அதே மக்கள், ஏன் இவ்வளவு அவ்வளவு நாங்க வந்து உண்மையிலே அங்கதான் நான் கூட வலியுறுத்துறதெல்லாம் காண்றேன். இங்கே விட இங்க மாதிரி குப்பையை அங்க போடாதீங்க, இங்க போடுங்க, இந்த பின்ல போடுங்க, அந்த கலர் பின்ல போடுங்க அப்படிங்கிற மாதிரியான அறிவுறுத்தல்கள் எல்லாம் வந்து அங்கதான் அடிக்கடி கேட்கக்கூடியதாகவும் காணக்கூடியதாக இருக்கு. ஆனா இருந்த போதிலும் அங்க அந்த மக்கள் அதை செய்யாமல் இருப்பதற்கும் இங்க வந்து இங்க அப்படியெல்லாம் அறிவுரைகள் இல்லாமல் இருந்த போதிலும், யாரும் அப்படி கத்திக்கிட்டோ கூவிக்கிட்டோ இல்லாம இருந்த போதிலும் இங்கே மக்கள் இயற்கையாகவே நேச்சுரலாகவே அதை செய்கிறார்கள். அதை அது எப்படி செய்கிறார், என்ன மாற்றம், என்னடா மேஜிக் இது அப்படின்னு சொல்லி நான் ஆய்வு செய்கிற நேரமோ இல்லாட்டி கேள்வி கேட்கிற நேரமோ இல்லாட்டி ரிசர்ச் பண்ற நேரமோ எனக்கு கிடைத்த விடைகள் என்ன அப்படின்னா, மக்களுடைய மைண்ட் செட், அதாவது இந்த மைண்ட் செட்ல ஒரு சின்ன அலட்சியத்தன்மை இருக்கு. அந்த அலட்சியத்தன்மை வந்து இங்க வந்து குழந்தைகளுக்கு, அதாவது சின்ன வயது முதற்கொண்டு அவங்களுக்கு சரியான முறையில் சொல்லி கொடுக்காவிட்டால் அது இடையில வரப்போறது கிடையாது. பத்தோ பதினஞ்சு வயசுலயோ உங்களுடைய பிள்ளைக்கு வந்து திடீர்னு ஆ நான் இன்னையிலிருந்து ரெஸ்பான்சிபிளா இருக்க போறேன், நான் இந்த குப்பையை இதுல போடுறதுனால அதனால தான் எல்லாருமே போடுறாங்க, அதனால தான் இந்த சமூகமே போடுது, அதனாலதான் இது நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நாளில் மாறப்போவது கிடையாது. சிறு வயதிலேயே புள்ள வந்து நீங்க கொடுக்குற ஒரு பொருளை புள்ள வந்து பிழையான இடத்துல போடுற நேரம், இல்லம்மா அது வந்து அந்த பின்னுக்கு போகணும், அது பிழையான பின்னை திறந்து போடுற நேரம் சாப்பாடு பொருளாக இருந்தால், ஒரு உணவு பொருளாக இருந்தால் அது இந்த பின். இப்ப இங்க உதாரணத்துக்கு பச்சை பின், நம்மளுடைய நாட் நாட்டுல என்ன கலர் பின் இருக்கோ இந்த பின் இல்லம்மா இது இந்த பின் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லி கொடுப்பதன் மூலம், அதை சரியான முறையில் சிறு வயதிலே திருத்துவதன் மூலம் அந்த பிள்ளைக்கு அந்த நாளைய நாளை வரக்கூடிய சமுதாயத்துக்கு வந்து அது ஒரு பெரிய மாற்றமா வருது. அது வந்து போயிட்டு அந்த தலைக்குள்ளாக ரெஜிஸ்டர் ஆகுது. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அவங்க they are very eager, they are very eager to learn. அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்லைன்னா இது இப்படித்தான் பண்றதா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் வந்து இயற்கையாகவே பல மடங்கு கூட இருக்கு ஒரு வளர்ந்த ஒரு மனிதனை விட. ஸோ அதைத்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதை யூஸ் பண்ணி சிறு வயது கொண்டு சிறு பிள்ளைகளை சரி செய்வதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டும். அதுக்கு முன்னுதாரணமாக நாங்களும் இருக்க வேண்டும். அதை வெளியில போடுமா, இந்த ஜன்னலை திறக்கிறேன் வெளியில வீசுங்க அப்படின்ற வார்த்தை மாறணும். ஒரு வொமிட் பண்ணாலோ போற வேகத்துல அந்த பேகை தூக்கி வீசுற அந்த மனநிலை மாற வேண்டும். இல்லைன்னா நீங்க குடிச்சிட்டு இருக்கிற ஒரு டிஸ்போசபிள் கப்பையோ எதையோ குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் போற வேகத்துல ஜன்னல்ல வீசிட்டு போற அந்த மனநிலை மாற வேண்டும். ஸோ அது மாறணும். மாறுறது மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைகளை நீங்க டார்கெட் பண்ணணும். சிறு வயதிலிருந்து அவங்கள அவங்களுக்கு முன்மாதிரியா அவங்களுக்காகவே நீங்க மாறணும். அதே நேரத்துல அவங்களையும் மாற்றணும். எப்படி மாற்றுவீங்க? ரெண்டு விஷயத்துல தான் சின்ன பிள்ளைகளை வந்து நீங்க ஈஸியா மாத்தலாம். ஒண்ணு, நீங்க சொல்லலாம். But the most effective way to change your kids life is நீங்கள் செய்து காட்டுவதன் மூலம். ஏன்னா அவங்க வந்து சின்ன வயசுல அவங்க they are copying you. அவங்க உங்களை மட்டும்தான் பார்க்குறாங்க. நீங்க எப்படி பண்றீங்களோ அது அதுபடியே தான் அவங்க எல்லாத்தையுமே பண்றாங்க. ஸோ நீங்கள் சரியான முறையை செய்வதன் மூலம் அவர்கள் ஈஸியாக உங்களை காப்பி செய்து உங்களை காப்பி பண்ணி நாளைய வரும் சமுதாயம் வந்து ஒரு நல்ல சமுதாயமாக, ஒரு மாற்றத்தின் ஒரு ஒரு ஹெல்தியான ஒரு பாசிட்டிவான சமுதாயமா மாறுவதற்கான சான்சஸ் நிறையவே இருக்கு. இது உங்கள் கையில் இருக்கு. இப்ப நீங்க இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் வீடியோ பண்ணலாம். இது மாதிரி வீடியோ நீங்களும் ஷேர் பண்ணலாம். ஓ அல்லது உங்களுக்கு அந்த வசதிகள் இல்லாவிட்டால் நீங்க இந்த வீடியோவே ஷேர் பண்ணலாம். எப்படியாவது எனக்கு வேணும் இல்லைன்னா உங்களுக்கு வேணும் மாற்றம் அப்படின்னு சொன்னா அதற்கான வேலைகளை செய்யுங்க. அதற்கான வேலைகளை உங்களுடைய வீட்டில் ஆரம்பியுங்கள். தயவு செய்து இது எங்களுடைய நாடு, எங்களுடைய மக்களை வந்து இப்படியே நாங்கள் விட்டுற முடியாது, இப்படியே நாங்கள் இக்னோர் பண்ணி விட முடியாது. We have lot of potential. நாங்கள் நல்லவர்கள், நேர்மையானவர்கள், நல்ல கல்ச்சர் உள்ளவர்கள், நல்ல பாரம்பரியம் உள்ளவர்கள். இப்படியெல்லாம் இருக்கிறவங்க தோத்துட்டே போக முடியாது. ஐம்பது அறுபது எழுபது எண்பது வருஷம் அடிமைகளாகவும் தோத்துட்டே இருக்கோம், ஒரு முன்னேற முடியல, வாழ்க்கையில ஒரே அக்கப்போராகவே இருக்கிறது. அப்படி இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, இது எங்க பார்த்தாலும் ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு அப்படின்னா அது ஏன் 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 அப்படின்னு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஒவ்வொரு விஷயமா என்னென்ன மாற்றணும், என்னென்ன மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று சிறு சிறு விடயங்களிலிருந்து ஆரம்பிக்கணும். அதாவது ரீஸ்டார்ட் பண்ணணும். சின்ன சின்ன விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ணுவதன் மூலம் ஒரு பெரிய ரீஸ்டார்ட், ஒரு ஹோல் கம்யூனிட்டியா, ஒரு ஹோல் சமுதாயமா, ஒரு ஹோல் இனமா, ஒரு ஹோல் மக்களா, ஒரு ஹோல் நாடாக மொத்தமாக இதை நாங்கள் திருப்பி போடணும். அதற்கான முதல் படியாக தான் நான் இதை பார்க்குறேனே ஒழிய, சம்டைம் எனக்கு என்னுடைய ஆயுட்காலத்துக்குள்ளாக இதை செய்து முடிக்க முடியாமல் போகலாம். ஆனால் அதற்கான ஒரு படியையாவது அல்லது ஒரு கல்லையாவது நான் எடுத்து வைத்தேன் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்பேன். ஸோ நீங்களும் அதற்கான ஒரு கல்லாகவோ அதற்கான ஒரு படியாகவோ செயற்படுவீர்கள் என்று நம்புகிறேன். ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பிழைகள் நடக்கும் பொழுது தயவு செய்து தட்டி கேளுங்கள், முறையாக தட்டி கேளுங்கள். வன்முறை சொல்யூஷன் இல்லை, வன்முறை ஆன்சர் இல்லை. வன்முறை இல்லாமல் நான் பார்த்துருக்க நிறைய வீடியோஸ்க்கு சப்போர்ட்டும் நிறைய லைக்ஸும் கிடைக்குது. ஒரு ஆள் வெளியில வீச அதை கொண்டு வந்து அவர்களுடைய காருக்குள்ளே வீசணும்னா எல்லாரும் வந்து wow, no, you are creating frustrations, you are creating conflicts by doing it, you are creating more violence in that person. அந்த ஆள் அந்த கோபத்தை கொண்டு போய் இன்னொரு இடத்துல காட்டும், இன்னொரு நீங்கள் கவனிக்காத இடத்துல கொண்டு போய் குப்பையை வீசும். இப்படி இல்லாமல் விளங்கப்படுத்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். கொஞ்சம் புரிய வைக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து தெரிஞ்சு தப்பு பண்றதை விட அலட்சியத்தன்மையினாலையும் தெரியாமலும் தப்பு பண்ணுவது தான் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதை கருத்தில் கொண்டு கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டிங் தான், கொஞ்சம் அனாயிங் தான். ஆனால் அந்த கன்வர்சேஷனை வளர்த்து சொல்லி கொடுத்து இப்படி பண்ணுவதன் மூலம் ஏன் இப்படி பண்றீங்க, அப்படி இல்லைன்னா இப்படி பண்ணுவதன் மூலம் வரக்கூடிய பாதிப்புகளை விளங்கப்படுத்த வேண்டியது கடமையாக இருக்கிறது. ஸோ இது இது ஒரு சின்ன விஷயமாக தோணலாம். ஆனால் ஒரு சும்மா உதாரணத்துக்கு இது சின்ன விஷயம் அல்ல அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப்க்கு நான் சொல்றேன். நீங்க சின்ன விஷயமா நினைச்சு நம்ம வந்து ஒரு ஆத்துலயோ அல்லது ஒரு வெளியிலயோ குப்பைகள் போடுவதன் மூலம் அது போய் அங்க இருக்கக்கூடியதான கான்கள் அல்லது கால்வாய்களை அடைப்பதனால் ஒரு சின்ன மழை பெய்தாலும் அது வந்து உடனடியாக வெள்ளமாக மாறுகிறது. ஏன்னா சரியான கால்வாய்கள், சரியா போகக்கூடிய தண்ணி போகக்கூடிய எல்லா கால்வாய்களும் வந்து குப்பைகளும், சிறு குப்பைகள், பெரிய குப்பைகள்னு எல்லா குப்பைகளின் மூலமாக முடக்கப்படுவதன் காரணமாக இமீடியட்டா வந்து வெள்ளம் அல்லது தண்ணி வந்து ரோடுக்கோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கோ வந்து விடுகிறது. அப்ப அதை வந்து இயற்கை சீற்றம், இயற்கை சீற்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஆக்சுவலி இயற்கை சீற்றத்தை விட எல்லா இடமும் இயற்கை சீற்றம் இருக்குதுங்க. ஆனா அந்த இயற்கை சீற்றத்தை எப்படி மேனேஜ் பண்ணுது ஒவ்வொரு நாடும் அப்படிங்கிறது தான் நீங்க பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ நாங்களும் கண்ட்ரிபியூட் பண்ணணும். கான் இருக்கு, கான் போட்டிருக்கு, கால்வாய் போட்டிருக்கு, ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கு. ஆனா அந்த ட்ரைனேஜ் சிஸ்டத்தை நாங்க குப்பையை போட்டு பிளாக் பண்ணா, உங்க வீட்டுல ஷவர் இருக்கு, குளிக்கிறீங்க, குளிக்கிற தண்ணி ஒரு இடம் போகுது, அந்த குளிக்கிற முடியெல்லாம் போயிட்டு ஒரு இடத்துல சிக்கினா தண்ணி நிக்கும் இல்லையா? சேம் அதே விஷயம்தான் இந்த ரோட்லையும் நடக்குது. ஸோ உங்க வீட்டுல நீங்க எப்படி அந்த முடி போகாம இருக்கிறதுக்கு அது ஒரு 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 ப்ரிகாஷன் நீங்க எடுத்திருப்பீங்களோ, இல்லாட்டி நீங்க குப்பையை கொண்டு போயிட்டு சும்மா உங்களுடைய டாய்லெட்லயோ இல்லாட்டி கான்லயோ உங்களுடைய வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற கான்லயோ போட மாட்டீங்களோ, அதுக்கு போட்டா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். தண்ணி போகாது, தண்ணி நிற்கும், பிளாக் ஆகும், பிளாக் ஆகுனா வீட்டுக்குள்ள வரும். அதே தானே நடக்குது உங்களுடைய வீட்டுல நடக்கிற விஷயமே தான் டவுன்லயும் நடக்கும். ஸோ இந்த மாதிரி இதை ஏன் இதை சொன்ன வந்தேன் அப்படின்னா, குப்பை தானே அப்படின்னு சொல்லி நீங்க அந்த ஓரத்துல வீசுறது, அந்த ஓரத்துல வீசி கிடக்கிறது அந்த கடைக்காரர் வந்து அந்த கானிலே கூட்டி விடுவது, அவர் கூட்டி விட்டோன்னா அது பிளக் ஆகுறது, நாளைக்கு அதுல தண்ணி நிற்கிண்டு அந்த தண்ணி ரோட்டுக்கு வாரது, அந்த தண்ணியில டெங்கு மலேரியான்னு வாரது, எங்க போகுது பாருங்க. இது சின்ன விஷயம், எங்க போகுது பாருங்க. நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகள் அல்லது தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள்னு இறக்குற ஒரு லைஃப்பை வந்து உங்களோட உயிரை பறிக்கக்கூடிய கொல்லி நோயா மாறி அந்த உயிரை பறிக்கிற லெவலுக்கு போகுது பாருங்க. இதுதான் ஒன்லி காரணம் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். ஆனா இங்கேதான் இது தொடங்குது. ஏன் இங்கெல்லாம் அந்த நோய்கள் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மன வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் மாற்றம் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையில் தொடங்கி இருக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எஸ்பெஷலி நீங்களும் என்ன போல கொண்டு வரலாம், ஒரு மாற்றத்தை செய்யலாம் அப்படிங்கிற நினைக்கிற நபராக இருந்தா ப்ளீஸ் உதவி செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மாற்றத்தை கொண்டு வருவோம். என்னோடு இணைந்து செயல்படுங்கள். ஏதாவது இன்னும் புதிய ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட்லேயோ டிஎம் மூலமாகவோ எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் ஏதாவது இந்த மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நல்ல ஐடியா ஏதாவது முன் வச்சீங்கன்னா அதுக்காக நான் இறங்கி உழைப்பேன் அப்படிங்கிறத தெளிவாக நான் தெரியப்படுத்துகிறேன். ஸோ அந்த நோட்டோட நான் ஜிம்முக்கு வந்துட்டேன். இன்னொரு வீடியோவில் சீக்கிரம் சந்திக்கிறேன். நன்றி.